சூப்பரான மாசான எபிசோட் வந்திருக்குனே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி நம்ம சேனல் கண்டினியூ ஆதரவு வந்து தாங்க. இளையராஜா வந்து அப்படியே வந்து அவங்க முன்னாடி நிற்கிறாங்க. அச்சச்சோ, இவங்க முன்னாடியே நம்ம இங்கே நின்றுக்கிட்டு இருக்கோம், பார்த்துட்டாங்கன்னா பிரச்சனை ஆயிடுமேன்னு சொல்லிட்டு, யார் நீங்கள், உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லும்போது, டேய் நீ தானடா பேரன். ஆமாம், எங்கள் தாத்தனுக்கு நான் பேரன் தான். என்ன சொல்கிறீங்க? டேய் நீ தானடா அந்த கிழவியோட பேரன். எங்கள் அம்மாவை பெற்ற அம்மாவுக்கு நான் பேரன்தான், எங்கள் ஐயாவை பெற்ற அம்மாவுக்கும் நான் பேரன்தான், நீங்கள் என்ன தான் சொல்ல வரீங்க அப்படின்னு சொல்லும்போது என்னென்னமோ சொல்லி சாமுண்டேஸ்வரியும் வந்து குழப்பி விட்டுறாங்க அந்த இடத்துல. இதை பார்த்தோன்னே சந்திரா வந்து இவன் ரொம்ப ஏமாத்துறான் அப்பன்னு பார்த்து ஓனரை கூப்பிட்றாங்க. ஐயா இங்கே வாங்கலேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து செம்மையாக வந்து கலாய்ச்சி பேசுகிறாரு. என்னப்பா நான் இம்புட்டு வருஷம் இங்கே தானே வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன், அப்படி இருக்கிற நேரத்தில் இவங்க என்னென்னமோ வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஆமாம் மேடம், இவங்க ரெண்டு வருஷமாக இங்கே தான் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இதை தானே நான் இவ்வளோ நேரம் சொல்லிக்கிட்டு இருந்தேன், நான் சொன்னதை நீங்கள் கேட்கவே மாட்டேங்கிறீங்க, எங்கள் ஐயா சொன்னால் தான் நீங்கள் கேட்பீங்களா அப்படின்னு சொல்லி செமையாக வந்து குட்டி கலாட்டா பண்ணிகிட்டு இருக்காரு அந்த இடத்துல நம்ம இளையராஜா. ஏய் இவன் சொல்கிறதெல்லாம் உண்மை, எனக்கு பசிக்கவே இல்லை, நம்ம இங்கேருந்து முதல்ல போகலான்னு சொல்லிட்டு வண்டி ஏறி போகலான்னு பார்க்குறாங்க. இல்லை, எங்கள் ஹோட்டலுக்கு வந்ததுக்கப்புறமேட்டுக்கு நீங்கள் சாப்பிடாம பசியோடு போனால் நல்லாவா இருக்கும், நீங்கள் ஆர்டர் பண்ண சங்கடப்படுறீங்க, இந்த ஹோட்டலில் எது ஃபேமஸாக இருக்கோ அதுவே நான் எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு கேஷுவலாக எல்லா சாப்பாடும் வந்து எடுத்துகிட்டு வந்து வைக்கிறாங்க. இது எல்லாம் உங்களுக்காக தான், நீங்கள் வேறு என்ன தெரியும்னு சொல்லிட்டீங்க. அப்படி இருக்கும்போது தெரிஞ்சவங்களே நான் நல்ல விதமாக அனுப்புவேன், நீங்கள் தெரியாதவங்க ஆனால் தெரிஞ்சவங்க மாதிரி என்கிட்ட பேசும்போது நான் எப்படியெல்லாம் உங்களை பார்த்துப்பேன், உங்களுக்கு ஏதாவது சட்னி சாம்பார் வேணும்னா கேளுங்க, அள்ளி மனசு போல் வந்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி செமையாக வந்து காமெடி பண்ணி செமையாக பர்ஃபார்ம் பண்ணுறாங்க. ஏய் இவன் போய் பேரன்னு சொல்றியேடி, அவன் எவ்வளோ பெரிய கோடீஸ்வரன். இங்கே மீட்டிங் வந்தவங்கலேருந்து எல்லாரும் அவங்கள பற்றி தான் பேசிகிட்டு இருக்காங்க. ஈஸியாக சாமுண்டீஸ்வரியை சமாளிச்சிட்டானே, இவனெல்லாம் நான் என்னத்தை சொல்லுவேன். மேடம் உங்களுக்கு ஏதாவது வேணா கேளுங்க, நான் பக்கத்து பெஞ்சில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்து பெஞ்சில் வந்து வேலை பார்த்துட்டு இருக்காரு அந்த இடத்துல நம்ம இளையராஜா. செம்ம காமெடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். வில்லன்கள் எல்லாரும் வந்து கூட்டம் வந்து கூடுறாங்க. கோயிலில் இன்றைக்கி திருவிழா, நம்ம பேத்திங்க எல்லாரும் சூப்பராக வந்து பூஜை பண்ண போகிறாங்க. அதுவும் உங்களை எதிர்த்து நின்ன பேத்திங்களுக்கு நம்ம ஏதாவது ஒன்று ஸ்பெஷலாக வந்து கொடுக்கணும் இல்லை சித்தி அப்படின்னு சொல்லும்போது, நான் ஒரு ஆளை கூப்பிட்றேன் அவன் வருவான் அப்படின்னு சொல்லும்போது, இந்த வாட்டி கோயிலில் நமக்கு தான் முதல் மரியாதை வேணும்னு கேட்டிருந்தோம், ஆனால் நமக்கு கிடைக்காமையே போயிடுச்சு. உங்களை வீடு தேடி வந்து செம்மையாக வந்து கேள்வி மேலே கேள்வியாக கேட்டிருக்காங்க. உன்னோட கோபமும் ஆத்திரமும் எனக்கு ஒன்றும் புரியாமல் இல்லை, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப ஒரு ஆள் வராங்க. மேடம் என்ன செய்யணும்? நான் தான் வந்து சொல்லியிருக்கேன்ல, இன்னைக்கு கோயிலில் வந்து பூஜை வந்து நடக்குது, நீங்கள் தான் வந்து அதுக்கேற்ற மாதிரி நல்லபடியாக வந்து பண்ணி கொடுக்கணும். சரி மேடம் நீங்கள் சொல்லிட்டீங்க, நான் செய்யாமல் இருப்பேனா அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி நாலஞ்சு பேர் வந்து பூ மிதிக்க போகிறாங்க. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நீங்கள் மஞ்சள் தண்ணிக்கு பதிலாக வேற ஒரு இது வந்து மாற்றி வைக்கணும் அப்படின்னு சொல்லும்போது சிவனாண்டி கேட்குறாங்க, நீங்கள் சொன்ன மாதிரி ஈஸியாக வந்து மாற்றி வைக்கலாம், அங்கே பூ மிதிச்சா நமக்கு சாதகமாக நடக்கும், ஆனால் எப்படி இருந்தாலும் வாசனை தெரிஞ்சிருமே, அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அதெல்லாம் தெரியாது சார், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. எங்கப்பா எனக்கு இதில் நம்பிக்கையே இல்லை, ஏற்கனவே ராஜா மயில் வாகனம் இவங்க எல்லாம் செமையாக வந்து பர்ஃபார்ம் பண்ணுவாங்க, இந்த விஷயம் வேற தெரிஞ்சிச்சுன்னா சரி சார் உங்கள் முன்னாடியே செஞ்சு காட்டுறேங்கிற மாதிரி அந்த இடத்துல மஞ்சள் தண்ணியில் அவங்க ஒரு விஷயத்த வந்து செஞ்சு காட்டுறாங்க. இதை வந்து பார்க்குறாங்க. சார் உங்களுக்கு சந்தேகமாக இருக்கா, சுத்தமாக தெரியவே இல்லையே அப்படின்னு சொன்னோன்னே அவங்க முன்னாடி வந்து தரையில் ஊற்றி என்ன செய்கிறாங்களோ அதை வந்து செஞ்சு காட்டுறாங்க. உடனே ஓகே ஓகே இந்த வாட்டி நமக்கு என்ன நடக்க போகுதுன்னு தெரில, பொறுத்திருந்து பார்ப்போம் சித்தி, நம்ம ஜெயிச்சிருவோமா? ஜெயிச்சிருவோம். வீடு தேடி வந்து எங்கள் முன்னாடியே வந்து செமையாக வந்து பேசியிருக்காங்க, இதை நான் உண்டு இல்லைன்னு ஆக்க போகிறேன். என்ன நினச்சிட்டு இருக்காங்க அவங்க மனசில்? எல்லாத்துக்கும் திருப்பி கொடுக்க வேண்டிய நேரம் வந்திருக்கு. இந்த காளியம்மாவை பார்த்தா எல்லாரும் தள்ளி நின்று பேசுவாங்க. ஆனால் அவங்க வீட்டில் இருக்கிற மூணு பேத்திங்களும் என்ன பேச்சு பேசியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நாங்கள்லாம் ஃபங்க்ஷன் முடிகிற வரைக்கும் இங்கே தான் இருப்போம், இத்தனை நாளாக நான் தனியாக இருக்கேன் தனியாக இருக்கேன்னு தானே சொன்னீங்க, இப்போ எங்கள் பாட்டி கூட சொந்த பந்தமாக இருக்க போகிறோம், இந்த ஃபங்க்ஷனை நல்ல விதமாக வந்து நடத்தி தான் கொடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்படியெல்லாம் வேற பேசிட்டாங்க. எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியலன்னு சொல்லி விருமன் வேற சொல்லி புலம்பிக்கிட்டு இருக்காங்க. விருமா இது எல்லாம் திருப்பி கொடுக்க வேண்டிய நேரம் வந்துருச்சு, நம்ம பார்த்துப்போம். அது மட்டும் இல்லாமல் எல்லாரும் பிஸ்னஸ் சம்மந்தமாக வந்து வெளியூர் வந்து போயிருக்காங்க. ஆமாம் ஆமாம், ஒரு பக்கம் அவன் ராஜாவும் வேஷம் போட்டுட்டு இருக்கான், இன்னொரு பக்கம் அவங்களோட பேரனாவும் செமையாக வந்து வேஷம் போட்டுக்கிட்டு இருக்கான். இந்த வாட்டி நம்ம கண்டிப்பாக வந்து சாதிச்சே ஆகணுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. சரிப்பா ஆக வேண்டிய வேலையெல்லாம் பாருங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறப்ப பாட்டி வந்து சந்தோஷத்தின் உச்சத்தில் வந்து பேசுகிறாங்க. இத்தனை நாளாக இந்த வீடே வெறிச்சோடி இருக்கும், ஆனால் இந்த வீடு ஃபுல்லாக கலகலப்பாக வந்து இத்தனை பேர் இருக்கீங்க, எனக்கு எவ்வளோ தெரியுமா சந்தோஷமாகவும் ஆனந்தமாகவும் இருக்குது, பேசுறதுக்கு வார்த்தையே இல்லை, அவ்வளோ நான் ஹாப்பியாக இருக்கேங்கிற மாதிரி நம்ம பரமேஸ்வரி அம்மா வந்து பேசுகிறாங்க. கார்த்தி வந்து சொல்லிட்டு இருக்காங்க, என்ன பாட்டி உங்களுக்குள்ள இவ்வளோ பெரிய குறை இருந்திருக்குன்னு தெரியாமையே போச்சு, அப்படி தெரிஞ்சிருந்தா ஆறு மாதத்துக்கு ஒரு வாட்டி நான் வந்து உங்களை பார்த்துருப்பேன். ஆமாம்ப்பா போன வாட்டி தான் நீ வந்தியே, எவ்வளோ கலகலப்பாக இருந்துச்சுங்கிற மாதிரி பேசும்போது லைட்டாக சோகமாயிடுறாங்க. பாட்டி நீங்களே வந்து தீபாவை ஞாபகப்படுத்துவீங்க போல இருக்கே, தீபாவை அவர் மறக்கடிக்கிறதுக்காக நான் என்னென்னலாம் பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு எனக்கு தான் தெரியும். ஓ அப்படியா, அதே மாதிரி தான்ப்பா இந்த வாட்டி நீங்கள் எல்லாரும் வந்து சந்தோஷப்படுத்திட்டீங்க, போன வாட்டியோட இந்த வாட்டி தான் நான் சந்தோஷமா இருக்கேன்னு பாட்டி வந்து சொல்லும்போது ராஜா நீ எதுக்கு கவலைப்படுற, அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி சந்தோஷமா வந்து பேசிகிட்டு இருக்காங்க.
மயில் வாகனம் வந்து சாமுண்டீஸ்வரியை எப்படி இருந்தாலும் ஏமாத்தியாச்சு. அந்த கதையெல்லாம் நினச்சி நினச்சி சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. என்னங்க ஆச்சு சிரிச்சிட்டு இருக்கீங்க? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இருப்பினும் நம்ம எல்லாரும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன் என்னாச்சு? இத்தனை நாள் வரைக்கும் பாட்டி கூழெல்லாம் செஞ்சு நல்லபடியாக வந்து செஞ்சுருக்காங்க, செய்முறையெல்லாம் கரெக்டாக நமக்கு வந்திருக்கு. ஆனால் இந்த வாட்டி காளியம்மானு ஒரு ஸ்பெஷல் கேரக்டர் வந்திருக்காங்க. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நம்ம தான் கொஞ்சம் எதுலேயும் கவனமாக இருக்கணும். இது நம்ம ஊர் தம்பி, நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க நம்ம பரமேஸ்வரி அம்மா. சரி நீங்கள் சொல்லிட்டீங்கள பார்த்துக்கலான்னு சொல்கிறப்ப ராஜராஜன் வந்து, அம்மா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குமா, இத்தனை நாளாக உன் கையால் நான் சாப்பிட்ருக்கேன், இந்த பாக்கியத்தை நான் இத்தனை நாளாக வந்து மிஸ் பண்ணியிருக்கேன், இனிமேட்டு அப்படியெல்லாம் நடக்காது, கூடிய சீக்கிரம் எல்லாரும் ஒத்துமையானா எவ்வளோ நல்லா இருக்கும் ஒரே குடும்பமாக அப்படின்னு சொல்லும்போதே, உங்கள் மனைவி வரப்போகிறாங்க இன்னும் ரெண்டு மூணு நாளில், அப்படி இருக்கிற நேரத்தில் இந்த ஆசையெல்லாம் நமக்கு இப்போ தேவையா அப்படின்னு சொல்லி மயில் வாகனம் வந்து செம்மையாக காமெடி பண்ணுறாங்க. அது என்னமோ வாஸ்தவம் தான் அப்படின்னு சொல்கிறப்ப, நாளைக்கு பூஜையெல்லாம் இருக்குது, எல்லாரும் விரைவாக போய் தூங்குங்க, காலையில் வந்து சீக்கிரம் எழுந்துச்சி பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறப்ப, சரி பாட்டி தூங்க போகலான்னு சொல்லிட்டு கார்த்தி எல்லாரும் ஜோடி ஜோடியாக வந்து தூங்குறதுக்காக வந்து போகிறாங்க. நம்ம மயில் வாகனத்துக்கு மட்டும் தூக்கவே வரமாட்டேங்குது. எப்படி இருந்தாலும் சிவனாண்டி என்ன திட்டம் போட்டிருப்பான், அவன் ஏதாவது ஒரு திட்டம் போட்டிருப்பான், அதை தவிடுபடியே ஆக்கணும், என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே இருக்கிறப்ப, என்னங்க தூங்காமல் யோசனையாக இருக்கீங்க, நீங்கள் எல்லாரும் சேர்ந்து காளியம்மா வீட்டு முன்னாடி போய் நின்னீங்களா, பாட்டி பாட்டின்னு செம்மையாக மாஸ் பண்ணீங்களா? ஆமாம் பண்ணோம். இப்போ நாளைக்கு நீங்கள் ஒரு ஃபங்க்ஷனில் வந்து கலந்துக்க போகிறீங்க, அப்படி இருக்கும்போது உங்களை எல்லாரையும் பழி வாங்கணும்னா காளியம்மா ஏன் முடிவெடுத்துருக்கக்கூடாது? என்னங்க சொல்கிறீங்க? எதுலேயும் கவனமாக இருக்கணும். அதான் நீங்கள் இருக்கீங்களே, நீங்கள் இருக்கும்போது என்னங்க ஆக போகுது? அது என்னமோ வாஸ்தவம் தான், இருப்பினும் நம்ம கொஞ்சம் எதுலேயும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. சரிங்க, உங்களை நினச்சா எனக்கு பெருமையாக இருக்குது, நீங்கள் இவ்வளோ பொறுப்பான ஒரு ஆளாக மாறுவீங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. என்னம்மா இது எல்லாம் நம்ம அப்பா அம்மாவும் ஆக போகிறோம்ல, அந்த பொறுப்பு தான், ரொம்ப வந்து குழம்பாதீங்கன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ரோகிணி வந்து சந்தோஷமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. வேற லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். வெயிட் பண்ணி பார்ப்போம்.